இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வரைகிற படங்கள் அனைத்தும் சுமாராக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? பிற மொழியில் வர படங்கள் ஒரு சில இங்கே வந்து நல்லாவே ஓடுது. தமிழில் மினிமம் பட்ஜெட்டில் குடும்பஸ்தன், ரப்பர் பந்து இந்த மாதிரி கதை கொண்ட படங்கள் மட்டுமே ஜெயிக்குது. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு கதையோட களம், அது மட்டும் இல்லாமல் பொருட்செலவு கம்மி, குறைந்த பட்ஜெட். இப்போ நம்ம தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிற சூப்பர் ஸ்டார் விஜய், அஜித் போன்ற ஜாம்பவான்கள்லாம் 100 கோடிக்கு மேலே சம்பளம் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கதை எப்படி அவங்க எடுக்கணும் அப்படின்னு கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மசாலா பாட்டு, சண்டை இந்த மாதிரி எடுத்து போட்டு கவர்ச்சி சீனு இந்த மாதிரி காமிச்சு எப்படி வசூலை அள்ளுலாம் என்ற ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் படம் பண்றாங்களே தவிர இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு தரக்கூடிய படமா எதுவும் பெரிய ஹீரோக்கள் செய்வதில்லை. அதனால நம்மளோட வாழ்க்கையில கலந்த இந்த சினிமா ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு, குடும்பத்தோட வந்து நம்ம தேட்டருக்கு படம் பார்க்க போய் ரசிச்சுட்டு வர மாதிரி ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு தான் அப்படி வரக்கூடிய படங்கள் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி சில படங்கள் மட்டும்தான் வருது. அதுக்கப்புறம் இங்கே உள்ள கதை களங்கள் வந்து மிகவும் மோசமாக இருக்குது. எப்படின்னா, பெரிய நடிகருடைய படம் வந்து கலெக்ஷனை எடுக்க முடிகிறதா என்றால் இல்லை. அவங்களுடைய சம்பளமே 100 கோடிக்கு மேலே இருக்கும்பொழுது ஒரு நாள் அந்த படம் 100 கோடியை வசூலிக்குமான்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அந்த மாதிரி கதைகளம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஒரு இஷ்யூ ஒன்று போயிட்டுருக்கு. என்ன இஷ்யூனா, டைரக்டர் சங்கர் வந்து கதை திருட்டில் மாட்டியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்திரன் படம், அந்த படம் 14 வருடங்களுக்கு முன்பாக 2 பார்ட்டாக வந்தது. ஒரு படம் 5 வருடங்கள் கழித்து திரும்ப வந்து செகண்ட் பார்ட்டு. அந்த படம் வந்து இப்போ ஒரு பெரிய சர்ச்சையும் போயிட்டு இருக்குது. கதை திருட்டு, ஆரூர் தமிழ்நாடான் அவர்களுடைய கதை தான் இந்த படத்தை எடுத்திருக்கார் என்று வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதுவும் பக்காவாக நிரூபணம் ஆகிவிட்டது. கோர்ட்டில் தீர்ப்பு வந்துடுச்சுன்னா சங்கர் ஜெயிலுக்கு போவாரா அல்லது இவர்களுக்குள்ள சமரசம் பேசி முடித்து கொள்வார்களா என்று பொறுத்திருந்து நாம் பார்க்கணும். அதே போல் இது ஏன் இந்த தமிழ் சினிமாவில் இது நடக்குது? கதைக்கு பஞ்சமா? தமிழ்நாட்டில் கதாசிரியர்களுடைய பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறதா அப்படின்னா இல்லை. கதை உருவாக்குவதற்கென்ற ஒரு பெரிய ஒரு டீம் இருக்கும். டீம் ஃபார்ம் பண்ணி அந்த கதையை எழுதி அவங்க வந்து அதை பார்த்து ஒரு படம் எடுப்பாங்க. அப்படிதான் இருந்தது. அதேமாதிரி கதை ஆசிரியர்களும் சிறப்பானவர்களாகவும் இருந்தார்கள். தமிழ் புலமை வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். அருமையான படைப்பை கொடுத்தார்கள். ஆனால் இப்போ அப்படி இருக்காங்களான்னு இல்லை. எல்லாம் கொரியன் மூவி, இங்கிலீஷ் மூவி ஏதாவது ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அப்படியே பட்டி டிங்கிரிங் கூட பார்க்கறது இல்லை. அப்படியே நைஸாக இங்கே எவன் பார்க்க போகிறான் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு இங்கே நைஸாக தள்ளி விட்டுருது. ரீமேக்கு தான் ஃபுல்லாக. அது எவ்வளோ நாள்? இப்போல்லாம் டெக்னாலஜி ரொம்பவும் வளர்ந்துருச்சு. அதனால் யாரும் தப்பிக்க முடியாது. சரிங்களா? இந்த படம் வந்து எங்கே திருடப்பட்டது, இது எங்கேருந்து சுட்டாங்க அப்படின்னு பாடலை முத கொண்டு கண்டுபிடிக்கிறாங்க. எந்த டியூன்லேருந்து எங்கேருந்து எடுத்து எங்கே அப்படி போடுறாங்க அப்படின்னு. சங்கரும் அப்படிதான் செய்திருக்கிறார் என்று நிரூபணம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அது என்ன தீர்ப்பு வரும் என்று பொறுத்திருந்து பார்க்கணும். கதாசிரியர்கள் நிறைய பேர் சிறந்த புலமை கொண்டு அறிவாற்றலாக அழகாக கதை எழுதிட்டு இருக்காங்க. இந்த இயக்குநர்கள் என்ன பண்ணணும், அவங்க வந்து போய் டெக்னிக்கலாக படிக்கிறாங்க. கதையை எப்படி ஸ்க்ரீன் பிளே செய்து அதை வந்து எப்படி ஷார்ட் வச்சு எப்படி இயக்குவது என்று படித்து கொண்டு வருகிறார்கள். அதே போல் கதாசிரியர்கள் இருக்காங்க. அவங்களுடைய கதை ஒவ்வொரு நாவல் புத்தகம்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, காமிக்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாம் சூப்பராகவே நம்ம சின்ன வயசுலேருந்து கதை புத்தகம்லாம் படிச்சிருப்போம். படிக்க படிக்க அப்படியே சும்மா கற்பனை வளங்கள் அப்படியே ஒரு அந்த காட்சி கட்டுற போல் நம்மளுடைய மனக்கண்ணில் ஓடிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த கதையை அப்படியே ஸ்க்ரீனில் எப்படி கொண்டு வருது, அதுதான் ஒரு இயக்குனர். அந்த இயக்குனர் என்ன பண்ணணும், அப்போ அவங்களுக்கு கதைக்கு பஞ்சமாக இருந்தால் புலமை வாய்ந்த கதாசிரியர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட கேட்கணும், கதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கிரெடிட்டை கொடுத்து நீங்கள் கதை எழுதுங்க, நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு தான் பண்ணணும். இந்த மாதிரி விஷயத்தை தான் பாரதி ராஜா, மணிவண்ணன் போன்ற பல டைரக்டர்கள் முன்னாடி செஞ்சுருக்காங்க. அதில் தப்பும் கிடையாது, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. படமும் சூப்பராக அருமையாக வரும்.